மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்கிறார். மதுரையில் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடைபெறும் என்று ஐயா அறிவிப்புகளையும் அங்கே அறிவிக்க இருப்பதாகவும் சொல்லி திமுகவினர் என்ன பண்றாங்க, 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக மதுரையில அந்த பொதுக்குழு பாஜகவினர் தங்களுடைய கட்சியை தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் வளர்த்தெடுத்து விட வேண்டும், 2026 சட்டமன்ற தேர்தலில் கணிசமான வாக்குகளை தென் மாவட்டத்தில் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக முருகர் மாநாடை மதுரை மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட கட்சியை துவங்க போறீங்களான்னு சொல்லிட்டு செய்தியாளர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. நான் அதிமுக காரன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது, நான் அதிமுக நல்லவர், லட்சியம் வெல்வது நிச்சயம். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பல விஷயங்கள் செய்தி ஊடகங்களில் பேசப்பட்டன. அந்த செய்தி பரபரப்பாகவும் ஆக்கப்பட்டது. ஏதேனும் முக்கியமான அறிவிப்பை இந்த ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது கூட்டணி பற்றிய ஒரு அறிவிப்பாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு சுற்றுப்பயணத்தை கட்டமைத்து அந்த சுற்றுப்பயணத்தினுடைய அறிவிப்பை வெளியிடலாம். அதை தாண்டி எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதையும் அங்கே அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பல விதமாக இந்த செய்திகள் பெரிதுபடுத்தப்பட்டன, மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகவும் ஆக்கப்பட்டன. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நேற்றைய தினம் அந்த மாவட்ட கழக செயலர் கூட்டத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மதுரையில் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடைபெறும் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த மாநாட்டில் பல முக்கிய அறிவிப்புகளையும் அங்கே அறிவிக்க இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே தென் மாவட்டம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக மிகவும் தொய்வை சந்தித்திருக்கிறது. அங்கே மிகப்பெரிய தோல்வியையும் சந்தித்திருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட 7 நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழந்துச்சு. அதில் குறிப்பாக 4 நாடாளுமன்ற தொகுதி தென் மாவட்டத்தை சேர்ந்த தொகுதி. அப்படி இருக்கும் பொழுது தென் மாவட்டத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நடத்த இருக்கக்கூடிய அந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் தமிழக அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா தென் மாவட்டத்தை குறிப்பாக அனைத்து கட்சியினருமே டார்கெட் பண்றாங்க. திமுகவினர் என்ன பண்றாங்க, தங்களுடைய கட்சியை தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கணும், 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக மதுரையில் அந்த பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினாங்க. மறுபக்கம் பாஜகவினர் தங்களுடைய கட்சியை தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் வளர்த்தெடுத்து விட வேண்டும், 2026 சட்டமன்ற தேர்தலில் கணிசமான வாக்குகளை தென் மாவட்டத்தில் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக முருகர் மாநாடை மதுரை மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியினருமே தாங்கள் இருக்கக்கூடிய அந்த கட்சியை இது போல பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தென் மாவட்டங்களை ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆனா அதிமுக தென் மாவட்டங்களில் வீக்கா இருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினாலதான் பாஜகவாக இருக்கட்டும் திமுகவினராக இருக்கட்டும் அவங்க தொடர்ந்து தென் மாவட்டத்தை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது போல பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறாங்க, முருகர் மாநாடை அங்க நடத்துறாங்க. இப்படி நடத்தும் பொழுது இல்லாத ஒரு பரபரப்பு, இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது இல்லாத ஒரு அரசியல் களம் தற்பொழுது அனல் பறந்து கொண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அறிவிப்பு தென் மாவட்டத்தில், குறிப்பாக தென் மாவட்டத்தினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தில் செப்டம்பர் 4ஆம் தேதி அன்று மிக பிரம்மாண்டமாக ஒரு மாநாடை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நடத்தப் போகிறார் என்கின்ற செய்தியை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அறிவித்த ஒரு சில மணித்துளிகளிலேயே செய்தி சேனலாக இருக்கட்டும், சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், இல்லை ஒவ்வொரு கிராமங்களாக இருக்கட்டும், இன்றைக்கி மொபைல் ஃபோன் வந்துருச்சு, அங்கங்கே ஃபோன் பண்ணி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இது போல மாநாடு நடத்த போறான்னு சொல்லிட்டு தகவல்கள் அடுத்தடுத்த நொடியில பரவி இன்னைக்கு தென் மாவட்ட மக்கள் எப்பொழுது இந்த மாநாடு வரும்னு சொல்லிட்டு இன்றைய தினத்திலிருந்தே தங்களை தாங்களே தயார் செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்றாங்க. என்ன ஒரு ஆச்சரியமான செய்தி அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ஒரு ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சியினுடைய லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாது, கட்சியினுடைய வேஷ்டியை கூட பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில தற்பொழுது இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிவிப்பு, மாநாடு சம்பந்தமான ஒரு அறிவிப்பை அறிவிக்கிறாரு. நீங்க ஏதேனும் கட்சியை தூங்க போறீங்களான்னு சொல்லிட்டு செய்தியாளர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. நான் அதிமுக காரன், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது, நான் அதிமுக காரன், நான் வேறு கட்சி துவங்குவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே போடாக போடுகிறார். அப்படி இருக்கும் பொழுது இவர் பின்னால் இத்தனை லட்சம் மக்கள், இத்தனை லட்சம் தொண்டர்கள் எப்படி திரள்கிறார்கள் என்று திகைத்து போய் இருக்கிறாங்க எதிர் தரப்பினர். ஐயா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை மக்கள் தலைவர், ஏன்னா இருபெரும் தெய்வங்களுடைய வழியில வந்த அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருக்கக்கூடியவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். எப்படி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்களிடத்துல ஒரு செல்வாக்கு இருந்ததோ, எப்படி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு மக்களிடத்துல செல்வாக்கு இருந்ததோ, அப்படி இருவரும் ஒரு சேர ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வழியாக தமிழக மக்கள் ஒரு மக்கள் தலைவராக ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்க்கிறாங்க. ஆகையினால தான் கட்சி தேவையில்லை, கொடி தேவையில்லை, கட்சியினுடைய வேஷ்டி தேவையில்லை, கட்சியினுடைய லெட்டர் பேட் தேவையில்லை. ஐயா ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதர் இருந்தால் போதும், அவர் பின்னால் லட்சாதி லட்சம் தொண்டர்கள் நாங்கள் திரண்டு பின்வந்து நிற்க தயாராக இருக்கிறோம் என்பதை உணர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை பார்க்கணும், அப்படித்தான் இதை நம்ம சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசும்பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன எதிர்பார்க்கின்றீர்களோ, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவோ, உங்களுடைய நிலைப்பாடு என்னவோ, உங்களுடைய என்ன ஓட்டம் என்னவோ, தொண்டர்களாகிய உங்களுடைய முடிவுதான் என்னுடைய முடிவு, அது பற்றிய அறிவிப்பு உறுதியாக மாநாட்டில் அறிவிக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருப்பது மேலும் அரசியல் களத்தை பதற வைத்திருக்கிறது, சிதற வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்து வரக்கூடிய 10 மாதங்களுக்குள்ளாக 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தமிழக அரசியல் களமானது சென்று கொண்டிருக்கிறது. பலம் வாய்ந்த கூட்டணிகளோடு திமுக ஒருபுறம் பலமாக இருக்கிறாங்க, மறுபக்கம் என்டிஏ கூட்டணிக்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியாக இருக்கட்டும், மீதி இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் தற்பொழுது என்டிஏ கூட்டணி வந்து திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு பலமாக இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறிதான். என்ன காரணம் அப்படின்னா, அதிமுக பலமாக இருந்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியும். இன்னைக்கு திமுக பலமாக இருக்கிறாங்க, அப்ப அதிமுக பலமாக இருக்கணும். அப்ப அதிமுக பலமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி விட்டாலே அதிமுக பலப்பட்டுவிடும், என்டிஏ கூட்டணி பலமாகிவிடும். உறுதியாக 2026 ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தி விடலாம். அதை நோக்கித்தான் தமிழக மக்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறாங்க.
அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளும், அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களாக இருக்கட்டும், அதிமுக ஒன்றிணைய வேண்டும். ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் 2026 மிகப்பெரிய கூட்டணி பலம் இல்லை என்றாலும் திமுகவை எளிதாக வீழ்த்தி விடலாம் என்கின்ற கருத்தை தான் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இது போன்ற சூழ்நிலையில ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய மாநாட்டு அறிவிப்பு தமிழக மக்களையும் அதிமுக தொண்டர்களையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய மதுரை மாநாட்டு அறிவிப்பு உற்சாகப்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். விரைவில் இந்த மாநாட்டிற்கான பணிகள் துவங்கும். இந்த மாநாட்டிற்கு முன்பாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பையும் அறிவித்திருக்கிறாங்க. செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுடைய ஆலோசனை கூட்டமானது ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்திலையும் நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய 20ஆம் தேதி அன்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மண்ணிலிருந்து இந்த செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுடைய ஆலோசனை கூட்டமானது துவங்க இருக்கிறது. அது தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து வருவாய் மாவட்டங்களுக்கும் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெறும். அந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளிடத்திலையும் தொண்டர்களிடத்திலும் கருத்துக்களை கேட்கப்பட்டு அதனுடைய தொடர்ச்சியாக அந்த மாநாடானது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய அந்த வேலைகளை அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் நிர்வாகிகள் வந்து முன்னெடுப்பாங்க. தொண்டர்கள் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியும் சொல்லப்படுகிறது. ஆட்சி மாற்றம் 2026 நடைபெற வேண்டுமேயானால் அதற்கு ஒன்றுபட்ட அதிமுக இருக்க வேண்டும். ஒன்றுபட்ட அதிமுக இல்லை என்றால் அந்த கூட்டணியில் யார் எத்தனை கட்சிகள் கூட்டணி வைத்தாலும் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபடுவோம், ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கிடுவோம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நல்லவர் லட்சியம், வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.